இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து அரை கிலோ சிக்கன், அதுக்கப்புறம் 3 வெங்காயம் வந்து கட் பண்ணது, 2 தக்காளி கட் பண்ணது, 4 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து புதினா வந்து தேவையான அளவு மட்டும். இப்போ வந்து அதில் அரைக்கிறதுக்காக வந்து இஞ்சி, 4 பச்சை மிளகா, 3 பூண்டு உரித்தது. ஒரு குக்கரை வச்சுட்டு அடுப்பில் முதல்ல வந்து பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து ஸ்டாரு பூ, அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி கொஞ்சம், அவ்வளோதான், 2 ஏலக்காய். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதங்கின உடனே இப்போ வந்து வெங்காயத்தை போடணும். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வெந்த உடனே கொஞ்சோண்டு வெறும் மிளகாத்தூள் போடணும். மிளகாத்தூள் போட்ட உடனே இப்போ வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அந்த பேஸ்ட் போடணும். அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ண உடனே தக்காளி, அந்த நம்ம கீறி வச்சுருக்கோம்ல அந்த பச்சை மிளகாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வந்து கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிர் ஊற்றிட்ட பிறகு புதினா கொஞ்சம் போடணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். புதினா போட்ட உடனே இந்த மாதிரி வந்து குக்கர் மூடியை வந்து திருப்பி இந்த மாதிரி மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் அப்படியே வந்து அது வேகணும். கிரேவி இந்த பதத்துக்கு வந்த உடனே இப்போ நாங்கள் கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்க்கணும். இப்போ நல்லா கலரி விடணும். அந்த கிரேவியோடு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்ட உடனே இதே மாதிரி மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடணும் சிம்மில் வச்சு, சிக்கன் நல்லா வெந்து வரத்துக்காக. இந்த அளவுக்கு சிக்கனு எல்லாமே வெந்த உடனே கிரேவி மாதிரி வந்துடும். அப்போ வந்து நம்ம வந்து தண்ணியை ஊற்றணும். தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நாங்கள் வந்து 2 டம்ளரு அரிசி போட்டிருக்கோம். அதனால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். ஊற்றி முடித்த உடனே இப்போ தண்ணி கொதி வருது. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை போடணும். இப்போ அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டுட்டு இந்த மாதிரி தான் வந்து கொஞ்சமாக கலரி விடணும், இல்லைன்னா அரிசி உடஞ்சிடும். தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ நம்ம டம் போடணும். டம் போடுறதுனா நாங்கள் வந்து அடுப்பில் வந்து குக்கரை வந்து சிம்மில் ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து இப்போது கொத்தமல்லியை வந்து தூவி விட்டுட்டு அப்படியே வந்து குக்கர் மூடி போட்டு இப்போ மூடிடுவோம்.
இப்போ குக்கர் போட்டு மூடி போட்டுட்டு இப்போ 15 நிமிஷம் வந்து சிம்மில் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். 15 நிமிஷம் கழித்து நாங்கள் எடுத்து பார்க்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் டம்மு முடிஞ்ச உடனே இப்போ வந்து நாங்கள் எடுக்க போகிறோம். இந்த பாருங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.